இல்லறம் என்பது நல்லறமாகும், இதுவே வள்ளுவன் சொன்ன சொல்லாகும். குடும்பத்தின் விளக்கு மனைவி என்றாகும், கோபத்தை மறந்தால் சொர்க்கம் உண்டாகும்.
பக்தியின் வடிவம் சந்நியாசம், புண்ணியவான்கள் சகவாசம், அதுவே சந்தோஷம்.
சக்தியின் வடிவம் சம்சாரம், அவளே அன்பின் அவதாரம், வேண்டாம் வெளி வேஷம்.
காசிநாதனே என் தெய்வம்,
கட்டிய மனைவி குலதெய்வம்,
மனைவியும் தெய்வமும் ஒன்றில்லை.
மனைவி இல்லாமல் தெய்வம் இல்லை.
சரியோ இனி அவளுடன் இருப்பது சரியோ?
அவள் துணையினை பிரிவது முறையோ?
பகைதான் வளரும்,
பகையே அன்பாய் மலரும்,
பிரிந்தவர் இணைந்திடப்படுமோ?
கலந்தவர் பிரிந்திட தகுமோ? இல்லறம் நல்லறமே காசிக்கு
போரே ஆளவிடு, என்னை இனிமேலாவது வாழவிடு.